அண்ணே இருபது நிமிடம் கால் முட்டக்கூடாது. ஒருத்தர் வாழை பிடிச்சி விட்டோன்னு இன்னொருத்தர் வால் பிடிக்கணும். இண்டிவிஜுவலா விழுகிறதுக்கும் மாடு விரட்டி வந்து விழுகிறதுக்கும் வித்தியாசம் தெரியுமே. விதிமுறைகளுக்கு உட்பட்டு செயல்படுகிறேன். அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி கொஞ்சம் ஓரமா வந்துருக்கேன். அண்ணே டீம் கேப்டன் ரெடியா? அண்ணே விழா கமிட்டி முன்னாடி ஓரமா வந்துருங்க. கவுரு வந்தோம். டீம்காரங்க கொஞ்சம் வெயிட் பண்ணு. அண்ணே வெயிட் பண்ணுங்க. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடி களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தில் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை வட சென்னை எண்ணூர் தனசேகரன் சார்பாக சிவகங்கை மாவட்டம் காளையின் காதலி வீர தமிழச்சி பாசத்திற்குரிய அருமை அக்கா பனையூர் சுபா நாச்சியார் அவரது காளை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் அஞ்சாத நாடா மஞ்சூர் நாடு Sembur S M S M A Muniyandi Sami குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழா குழு தருகின்ற சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வட சென்னை எண்ணூர் தனசேகரன்.
இந்த வீரமா
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா
வீரர்களே கள்ளன் காளைக்கா
இல்லையா வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடு.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க
வரமில்லா ஆட்டமே மனமகிழ்ந்து போற்று.
அதுதான் மதமஞ்சு வீரட்டா.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
நெஞ்சிலே ஆங்கில ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனை மார்தட்டி செல்லும் ஆட்டம் மஞ்சு விரட்டு.
அதுதான் நம் வடமஞ்சி விரட்டா. லாஸ்ட் ஃபார் கடைசி ஒரே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட ஒரே நிமிடம்.
கடைசி சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துகிற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு தருகின்ற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலையா கட்டுடல் மேனியா
ஒன்பது வீரர்களா? இல்லை கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காலையா
இல்லை ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வர்ணனையாளர்களை பாராட்டி வடமஞ்சி விரட்டு இளம் வர்ணனையாளர் மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு கருப்பன் குழுவின் நம்பிக்கை நாயகன் கால்முட்டு வீரர் வர்ணனையாளர் காமே சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. வர்ணனையாளர்
ஒன்று ரெண்டும் குத்தி கிழிக்க,
நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்பதற்கு நன்கு உரைக்க,
கட்டுடல் மேனியாக புகழ் அனைத்த ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
வடசென்னை எண்ணூர் தனசேகர் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் வீர தமிழச்சி காளையின் காதலி பாசத்திற்குரிய அருமை அக்கா சுபா நாச்சியார் அவரது காளை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
அஞ்சாத நாடா மஞ்சூர் நாடு செம்மூர் எஸ் எம் ஏ முனியாண்டி சாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழா குழு தருகிற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையின் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காளையா
இல்லை ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா ஐயன் வளர்த்த காளையா?
கருமை நிற நாயகனா? இல்லை ஐயாதந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்த சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? ஆற்றல் மிக்க காளையா?
இல்லை அறிவு மிக்க வீரர்களா?
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடு.
சத்தமில்ல ஆட்டம் ஈறு குலைந்து ஏங்கு,
வரம்பில்லா ஆட்டமே மனவைந்து போற்று.
அதுதான் வடமஞ்சு வீரட்டா.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலே
தமிழனுடைய மார்தட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் நம் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
புண்ணிய பூமியான வீழிமார் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளையா?
துடிப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
கல்லூரி மாணவர்களா,
பெண்கள் குலவையிட்டால்
அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரர் இந்த வரலாற்றை பதிக்க போவது ஒரு காலையா
நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப. ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
பாவம் விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
ஆட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சி விரட்டு என ஒரே நோக்கத்தோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பனையூர் சுபாநாச்சியார் அவரது காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
வடசெல் அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்பு கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் இளைஞனுக்கு திமிரட்டி அணைக்க இது ஒன்று புதிதென ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் அஞ்சாத நாடாம் அஞ்சு நாடு.
செம்பூர் எஸ் எம் ஏ முனியாண்டி சாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு கரைங்க சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை அறிமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் கரிய, ஏழு வண்ண நிறத்தால் சூடிய வடக்கயிறும் உன்னை பின்தொடர, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி உன் திமிருக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா காளை எருகளா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக பூரையாவயல் பாக்கிய கோணர் நினைவாக மாறி அவரது சூறு காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிங்கம்மாள் துணையோடு ஒய்ய வந்தான் ஐயனார் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் பக்கத்தில் வந்துருவானே.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்த. வானத்து வானமேளை வடமாக விரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காலையில் கழுத்தில் திணித்து உறவினர் ஊக்க குறை கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராவணனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வம்? புழுதி பறக்க விடுகின்ற காளையின் ஆட்டமா, அந்த காளையினை வட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமா ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, எங்கே ஜோராக வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள்.
எங்க அமைதியா இருக்கு, ஐயாயிரம் பேர் இருக்கு.
ஐயாயிரம் பேருக்கு மேல இருப்பாங்க. ஒரு சவுண்டே
சீட்டடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை வட சென்னை எண்ணூர் தனசேகரன் சார்பாக சிவகங்கை மாவட்டம் வீர தமிழச்சி காலையின் காதலி பாசத்திற்குரிய அருமை அக்கா பனைய சுபாநாச்சியார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளைகளை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்க வேலாச்சியா மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுக்குட்டி வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ்.
சேரும் சிறுகுடி நாடு மேல விளவு இளம் வர்ணனையாளர் காமை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல எழுபத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் தரங்க சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, இல்லை ஐயா தந்த வீரமா,
ஒரு காலையா கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கால்
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரன் அந்த வரலாற்றை பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு, இல்லை ஒன்பது வீரர்களா,
வட்டம் போட்டு களத்தில் விட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகிலே வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் முயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தால் சூடிய வட கயிறு உன்னை பின்தொடர, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி உன் திமிலுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா.
காளையர்களா?
காத்து வைத்து பத்து நாள் பக்தியோடு விரதம் இருந்து வந்த வீரர்களா, இல்லை கத்தியோடு கத்தி முனைய விட கூர்மையான ஆயுதத்தை தயார் நிலையில் வைத்து வந்த காளையா? அள்ளி மலரெடுத்து அசராமல் நாங்கெடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க வீழி மாறுதா எங்க ஊரு. அந்த குண்டாருடைய ஐயனார் அருளால் ஆடுது வாரு திருத்தேரு, அதை கண்டு அசந்து போய் நிக்கிது வாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா, திறன் கொண்ட ஒன்பது பணங்காட்டு நரிகளா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கைதட்டுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஞாயிற்றுக்கிழமையிலே விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
இந்த புண்ணிய பூமியா மீதிமார் மண்ணிலே வெல்ல போவது யாரு?
எங்க வாப்பம் ஜோரா கைதட்டுங்க, அமைதியா இருக்கு. எங்க வாப்பம் ஜோரா கைதட்டுங்க. சீட்டியடிகள் வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க. ஐயாயிரம் பேர் இங்கே அமைதியா இருக்காப்போம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
பெண்கள் குலவையிட்டால் காலை சதிராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரர் வரலாற்றை பதிக்க காணலி பாசத்திற்குரிய அருமை அக்கா பழையூர் சுபா நாச்சியார் அவரது காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றது.
நாளைய வரலாறு. அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான் அஞ்சூர் நாடு செம்மூர் எஸ் எம் ஏ முனியாண்டி சுவாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
துடி துடிக்கின்ற காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா?
துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா? சீட்டியடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ். கடை ஒன்பது வீரர்களா, கருமை வீர நாயகனா, இல்லை ஐயா வந்த வீரமா,
சிங்கத்தின் ஆட்டமா?
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, இல்லை வேங்கைக்கா?
வீரர்களே களம் காலைக்கு யார் என்று பொறுத்திருந்தால் சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து
ஆக்கம ஊக்கம அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிக்கிறார்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம். மாட்டில் குடிக்க கூடாது.
அண்ணே பத்தாம் நம்பர் இனிமே மாத்த ஜம்ப் பண்ணக்கூடாதுனே.
சீட்டியடிங்க, கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரத்துக்குள்ள நின்னுங்க, நேரத்துக்குள்ள நின்னுங்க, இண்டிவிஜுவலா யாரும் நடாதீங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன. சீட்டியடிங்க, கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை விழாக்குழு தரங்க சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு விழாக்குழு தரங்க சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலையா?
இல்லை ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனையா?
இல்லை கருமை நிற நாயகனா?
ஐயா வளர்த்த காளையா?
இல்லை ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கு
இல்லையா வேங்கைக்கா யார் என்று பொறுத்து இருவருக்கு ஒருவர் யாரும் சலித்தவர்கள் அல்ல.
இன்றைய தினம் நடைபெற்று நடைபெற்று கொண்டிருக்கும் வடமஞ்சிகளிலே இந்த மாதிரி சுற்றி எந்த மாடு விளையாடல, எந்த டீமும் விளையாடல. அருமையான ஒரு கேம். இந்த கேமை பார்க்காம மிஸ் பண்ண ரொம்ப வருத்தப்படுவீங்க. அருமையான ஒரு வளர்ப்பு. வளர்த்தா இப்படித்தான் வளர்க்கணும். ஜல்லிக்கட்டு வரலாற்றிலே தனி பெருமை. காளையும் காளையோட உரிமையாளரும் அண்ணன் தம்பி போல, தாய் தந்தை போல அருமையான ஒரு வளர்ப்பு. எங்க அப்ப ஜோரா கைதட்டுங்க.
இல்லை
அமைதியா இருக்கு. அருமையான வளர்ப்பு. அருமை அக்கா சுபாநாச்சியார் காலையில சும்மாவா?
வளர்த்தா இப்படி வளர்க்கணும், இல்லைன்னா பழைய சுபா கண்ணாச்சர் வீட்டுல போய் சாப்பிட்டு தூங்கணும்.
அருமையான ஒரு வளர்ப்பு. வீரத்தமிழச்சி காளைகளின் காதலி அருமை அக்கா சுபாநாச்சியார் அவர்களுக்கு கொடான கோடி நன்றிகள். ஜோரா கைதட்டுங்க. அருமையான ஒரு வளர்ப்பு. இந்த சுற்றில் சிறப்பாக விளையாடி வெற்றி வாய்ப்பை சூ வெற்றி வாய்ப்பை சூடிய வட சென்னை எண்ணூர் தனசேகரன் சார்பாக சிவகங்கை மாவட்டம் வீர தமிழச்சி காளையின் காதலை பாசத்திற்குரிய அருமை அக்கா பனையூர் சுபாநாச்சியார் அவர்களுக்கு வெற்றி பரிசை வாரி வழங்கி கொண்டிருக்கின்றார்கள்.
சவுந்தர் வாங்க, சவுந்தர் வாங்க, பூடவயல் அப்ப வண்டி உள்ள கொண்டு வாங்க. பூடவயல் பாக்கிய கோணா நினைவாக மாறியவரது காரி சூரி காளி. அந்த காலைக்கு
இந்த சுற்றில் வெற்றி பெற்ற வடசென்னை எண்ணூர் தனசேகரன் சார்பாக சிவகங்கை மாவட்டம் பனையூர் வீர தமிழச்சி காளையின் காதலி அருமை அக்கா பாசத்திற்குரிய அருமை அக்கா சுபாநாச்சியார் அவர்கள் காளைக்கு வெற்றி பரிசை வாரி வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். வடமாடு புகழ் பனையூர் சுபாநாச்சியார் அவர்கள் அக்கா காளைக்கு வெற்றி பரிசை வாரி வழங்கி கொண்டிருக்கின்றார்கள்.
அக்கா சிங்க அக்கா அக்கா அண்ணே கொஞ்சம் ஆடு அண்ணே கொஞ்சம்.
வாங்க. பூதவயல் சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் பூதவயல் பாக்கிய கோனார் நினைவாக மாரியவரது சூரி காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிங்கமால் துணையோடு ஒய்ய வந்தான் ஐயனார் குழு. மணி மணி வாங்க குட்டி பாப்பா பாப்பா.